எல்லாத்தையும் கொன்னுட்டாங்க. அவர் மறுபடியும் நான் வந்து மக்களுக்காண்டி நான் வந்து என் உயிரை கொடுக்க தயாராக இருப்பேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ நீங்கள் தான் நல்ல ஆட்சி செய்யறதுக்கு தேர்ந்தெடுக்கிறதுக்கு வழி நடத்தணும், சரியா? இனிமேல் நீங்கள் யாருக்கு ஓட்டு போடுவீங்க? எலெக்ஷனில், எம்பி எலெக்ஷனில் யாருக்கு ஓட்டு போடுவீங்க? பிரதமர் யாருக்கு ஓட்டு போடுவீங்க? துட்டு வாங்கிட்டு ஓட்டு போடுவீங்களா? யாருக்கு ஓட்டு போடுவீங்க சொல்லுங்கக்கா, சொல்லுங்க.
காங்கிரஸ் தான் போடுவோம்.
பிரதமர் வரதான் துட்டு தர மாட்டாங்க.
ஆ, யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
பிரதமர் காங்கிரஸ் தான் போடுவோம்.
காங்கிரஸ் தான் போடுவோம். நாங்கள் எப்போவுமே காங்கிரஸ் தான் நாங்கள் போடுவோம்.
அது சத்தமா சொல்லுங்க, அவ்வளவுதான்.
நாங்கள் எப்போதுமே காங்கிரஸ் தான்.
காங்கிரஸ் தான் போடுவேன்னு சொல்லுங்க.
அப்பா காங்கிரஸ்ல தான் இருக்காங்க.
ராகுல் காந்திக்கு தான் எங்க ஆ ஆ அதனால நீங்க கொஞ்சம் நல்லா யோசிச்சு மற்றவங்க உங்க அக்கம் பக்கத்துல இருக்காங்களா அவங்ககிட்டயும் சொல்லுங்க.
செங்கோட்டையில் அப்பா காங்கிரஸ்ல தான்.
ராகுல் காந்தி எதுக்காண்டி உள்ள போனாரு, எதுக்காண்டி பதவி நீக்கம் பண்ணுனாங்க, எதுக்காண்டி அவங்க குடும்பத்தை பழி வாங்குறாங்க அப்படிங்கிறத நீங்க மக்கள்கிட்ட எடுத்து வெளியே சொல்லுங்க, சரியா? அதுதான் அவர் கேட்டிருக்காரு. மக்கள் பணத்தை மக்களுக்கு தெரியாம திருடவனா திருடன்னு சொல்லாம என்னன்னு சொல்ல. அப்போ மோடி, நரேந்திர மோடின்னு தான் நம்ம சொல்றாங்க. அப்போ மோடிங்கிற உருவாக்குனது யாரு? அவர் தான். அவர் ஜாதி பேரை சொல்லி இவன் சொல்லிட்டாரு ராகுல் காந்தி அப்படிங்காங்க. அவர் ஜாதி பேரை ஏன் இவர் ஏன் சேர்த்தாரு ஒன்னா? அப்போ நரேந்திரன் அப்படின்னு தானே பேரை வச்சுக்கணும். அப்போ மோடிங்கிற பேரை எதுக்கு வச்சாரு? அப்போ நான் அவர் அதை தானே சொல்வார். இப்போ நம்ம எல்லாருமே என்ன சொல்லுவோம்? மோடி மோடின்னு தானே சொல்லுவோம். அதை தான் அவரும் சொல்லியிருக்காரு. இவர் இவர் பேருக்கு பக்கத்துல இவர் உருவாக்கி வச்சிருக்காரு. உருவாக்கி வச்சிருக்கிறது தானே சொன்னாரு. இதுல என்ன தப்பு இருக்கு? இதுக்காண்டி அப்போ ஜனநாயக நாட்டுல என்ன நடக்குன்னு பாருங்க. சுதந்திர காலத்துல, சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி வெள்ளைக்காரங்கிட்ட இருந்து வெள்ளைக்காரங்க கூட நம்மளை அடிச்சு புடுங்கினான். இவன் அடிச்சு புடுங்கல, நம்மளுக்கு தெரியாம திருடுனான். நம்ம ப பணத்தையே நம்மளுக்கு தெரியாம திருடுறான். புரியுதா உங்களுக்கு? இதுக்கு அடுத்து காங்கிரஸ் ஆட்சி வந்துச்சுன்னா எல்லாத்தையுமே மாற்றும். சிலிண்டர் விலைலாம் உங்களுக்கு ஐநூறுரூபாய்க்கு கொண்டுட்டு வர்றதுக்கு அவங்க செய்வாங்க. இப்போ காங்கிரஸ் ஆட்சி கர்நாடகாவில் வந்துச்சு ஐநூறுரூபா. எங்கெல்லாம் காங்கிரஸ் ஆட்சி ஆட்சி பிடிக்கும் அங்கெல்லாம் ஐநூறுரூபா. ஏழை மக்களுக்கு என்னென்ன நன்மைகள் நடக்குமோ அதை தான் செய்யும் காங்கிரஸ் ஆட்சி. பணக்காரங்களுக்கு நன்மை நடக்காது. அதனால பணக்காரங்க தான் பேசுவாங்க தப்பு தப்பா. இப்போ உங்க ஊர்ல பிஜேபிலேயோ மற்ற ஆட்சியிலேயோ இருப்பாங்க, கட்சியில சீமான் கட்சியில அந்த கட்சியில இந்த கட்சியிலன்னுட்டு அவங்க சொல்லதெல்லாம் நீங்க கேட்கவே செய்யாதீங்க. அவங்கெல்லாம் அவங்க பணம் சம்பாத்தியம் பண்ணணுங்கிறதுக்காண்டி தான் வேற கட்சியில போவாங்க. ஆனா காங்கிரஸ்ல இருக்கவங்க பணம் சம்பாத்தியம் பண்ணலாம் முடியாது. உங்க அப்பா காங்கிரஸ்ல இருக்காங்கன்னு சொல்லிக்கீங்க, நினைச்சு பாருங்க, பணம்லாம் சம்பாத்தியம் பண்ணவே முடியாது காங்கிரஸ்ல இருந்தா. காங்கிரஸ்ல வந்து நேர்மை, உண்மை, அதுக்கு தான் கட்டுப்படுவாங்க. இப்போ போதைப் பொருள் கம்பெனி வச்சிருக்காங்கன்னா ஒரு காங்கிரஸ் கட்சிக்காரங்க கூட போதை கம்பெனி வச்சிருக்கவே மாட்டாங்க. மினிஸ்டர் யாரையும் பார்த்தீங்கன்னா போதை கம்பெனிக்கு யார் அவங்க கிட்ட யார்கிட்டையும் கிடையாது. போதை கம்பெனியே இருக்கிறது பூரா மற்ற கட்சிக்காரங்க கிட்ட தான் இருக்கு. அதே நீங்க யோசிக்கணும், சரியா? எல்லாமே நீங்க என்ன நீங்க எடுக்கிறதா முடிவு. நம்ம ம அதுவும் பெண்களுக்கு இருக்க பவர் வேற ஆண்களுக்கு யாருக்குமே கிடையாது. நீங்க பெண்கள் நினைச்சா, ஒரு பெண்ணு நினைச்சா நூறு பேர்த்த உருவாக்க முடியும், நூறு பேர் ஆயிரம் பேர்த்த உருவாக்க முடியும். அதை நீங்க எல்லாருமே ஒவ்வொரு ஊர்ல உங்களை நீங்க இப்ப மேரேஜ் பண்ணி அங்க இருந்து இங்க வந்திருப்பீங்க, அங்க இருந்து இங்க வந்திருப்பீங்க, மாறி மாறி வந்திருப்பீங்க. அப்போ உங்க ஊர்ல இருக்கவங்க அக்கம் பக்கத்துல எல்லாத்துட்டையும் நீங்க தான் சொல்லணும். நம்மளுக்கு நன்மை நடக்கணும்னா நம்ம தான் அதை இறங்கணும். அவர் ஒருத்தர் மட்டும் போராட்டம் பண்ணா கரெக்டாகுமா? கரெக்டாகாது தானே?
அப்போ நம்மளுக்கு வந்து இனிமேல் நம்ம வந்து வருமானம் கோட்டுக்கு கீழே இல்லை இருக்கிறோம். நம்ம நம்மளுக்கு எதுவுமே நடக்கலை, நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். சிலிண்டர் விலை வாங்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறீங்க? சிலிண்டர் இந்த சிலிண்டர் விலை கூடுனதுனால நினச்சி பாருங்க. வேற எதுவுமே வேண்டாம், சிலிண்டர் விலை இப்போ அக்கௌண்ட்டில் ஒரு ஐநூறுரூவா போட முடியல. காங்கிரஸ் ஆட்சியில் ஜீரோ அக்கௌண்ட் இருந்தால் கூட ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஐநூறுரூவா போட்டிருந்தா அதுக்கு வட்டி தான் ஏறுனுச்சு. இப்போ என்ன செய்தாங்க, ஐநூறுரூவா இல்லைன்னா நம்ம ஐநூறுரூவா போடையில எடுக்கணும். அப்போ என்ன செய்ய, யாரு கஷ்டப்படுதா? ஒரு ஐநூறுரூவா அக்கௌண்ட்டில் வைக்க முடியாதவங்க யாரு? பணக்காரங்களா ஏழையா? அப்போ யார் துட்டை எடுக்காங்க? அப்போ பணக்காரங்க இதில் யாரும் நஷ்டப்படுதாங்களா? ஐநூறுரூவா வைக்க முடியலன்னா அவங்க நஷ்டப்படுதாங்களா? அப்போ நினச்சி பாருங்க, நம்ம லைஃப்பை நம்ம தான் நம்ம நினச்சா யாரனாலும் தலைமைக்கு கொண்டு வர முடியும், அப்படிதானே? நீங்கள் வந்து இனிமேல் ராகுல் காந்திக்கு வாக்களிங்க, அதுதான் நான் சொல்லுவேன். பிரதமருக்கு அவர் பிரதமர் வேட்பாளராக வந்தால் நம்ம ஏழைகள்லாம் நல்லா வாழுவோம், அவ்வளோதான். கஷ்டம் இல்லாமல் வாழ்வோம், ராஜா வாழ்க்கை வாழலாம், அவ்வளோதான். முன்னாடி மாதிரி கஷ்டம் இல்லாமல் வாழலாம், அதுதான். நம்ம இப்போ என்ன நினச்சிக்கிட்டிங்கன்னா, சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஊரில் ரோடெல்லாம் கிடையாது, தார் ரோடு எதுவுமே கிடையாது. அதெல்லாம் கொண்டுட்டு வந்தது காங்கிரஸ் தான். எல்லா திட்டமே கொண்டுட்டு வந்துச்சு தவிர பிஜேபியில் எதுவுமே கொண்டுட்டு வரல. இப்போ தான் ஆண்டிருக்காங்க, உங்களுக்கு தெரியும், நான் சொல்லணும்னு தேவையில்லை. இந்திரா காந்தி அம்மா பீரியடில் வந்து அப்போ சுதந்திரம் கிடைச்ச புதுசுலலாம் ஜாக்கெட்லாம் யாரும் போட மாட்டாங்க லேடிஸ்லாம். அப்போ நிறைய அவமானங்கள், லேடிஸை லேடிஸ் ஒரு இடத்துல முன்னிலைமைப்படுத்தினாலே எல்லா ஜெ ஜென்ஸ்களும் சேர்ந்து அவமானப்படுத்துவாங்க.
கூப்பிடலையே நீ. கூப்பிடல. ஆ.
அதை எப்படி இது படுத்தலாம் அப்படின்னு நினச்சிட்டு இந்திரா காந்தி அம்மா என்ன செஞ்சாங்கன்னா,
உள்ள உட்காரு. உள்ள உள்ள வாழ
உள்ள உள்ள
ஜாக்கெட்டுங்கிற ஒரு திட்டத்தை, நம்ம ஜாக்கெட் போடணும், அப்போ பெண்களுக்கு மானத்தை மறிச்சா யாரும் அவமானப்படுத்த மாட்டாங்க அப்படிங்கிறதுனால அந்த ஒரு திட்டத்தையும் கொண்டு வந்துச்சு.
கூட்டிட்டு வாங்கன்னு சொன்னேன். பவுசி எங்க? அங்க இருக்கு.
ஆனால் அதுக்கு இப்போ தொழில் நம்மளுக்கு தொழில் வள